திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 142. போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தனில் வைத்து புண்ணியராயினர். நாதன் நடத்தால் நயனம் கலிகூற வேதம் துதித்திட போயடைந்தார் விண்ணே. அதாவது புண்ணியமே வடிவமான சிவபெருமான், அவர் பரஞானத்தை கொடுக்கக்கூடியவர். பரஞானம்ங்கிறது மேலான ஞானம். அதை கொடுக்கக்கூடிய அந்த இறைவனை நம்மளுடைய இதய தாமரையில் வைத்து வணங்கக்கூடியவங்கெல்லாம் புண்ணிய சீலர்கள். அவங்க இறைவனது இந்த ஆனந்த நடனத்தை கண்கள் கண்டு மகிழ வேதங்கள் புகழ ஞான ஆகாசத்தை சென்றடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது தன்னை கட்டக்கூடிய சங்கிலியை யானையானது தானே எடுத்து கொண்டாந்து கொடுக்கும். அது மாதிரி தான் எழுந்தருளி இருக்கிறதுக்கு இடமான அந்த ஞானம், அந்த ஞானம் கிடைச்சா தான் நம்ம அந்த இறைவனை சிந்தித்து அவன் நம்ம மனசில் வச்சு துதிக்கிறதுக்கு முடியும். அப்படி அந்த ஞானத்தை தானே தந்து அதில் தானே ஏறி இருந்து அருள் வழங்க அதனால் புண்ணியம் அடைஞ்சவங்கெல்லாம் இறைவனுடைய அந்த பஞ்ச கிருத்தியம், அதாவது ஐந்தொழில்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்ச கிருத்திய தாண்டவத்தை கண்குளிர கண்டு வேதங்கள் போற்ற ஞான ஆகாசத்தை சென்றடைவார்கள். மற்றவர்கள்லாம் பிறவிக்கு வரக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. இப்படி உபதேசங்கிற தலைப்பில் அந்த உயிர்களுக்கு வந்து குருவாக வந்து அருள் புரியக்கூடியவர் இறைவனே அப்படிங்கிறத சொல்லி அவரை நம்ம பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உபதேசத்தை சொல்லி முடிக்கிறாரு. அடுத்து யாக்கை நிலையாமை அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.